வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா thanjavur பழைய பேருந்து நிலையத்தில் அருகில் உள்ள சீனிவாசபுரம் பேக் சைடுங்க, இந்த மேலே வெளிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு 1850 சதுரடி தெற்கு திசை பார்த்த மனையில் ஒரு 1300 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண 2 பெட்ரூம் ஒரு ஹால் உள்ள ஒரு வீடுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. விலை வந்து 68 லட்ச ரூபாங்க. லோன் அவைலபிலிட்டிஸும் இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பழைய பேருந்து நிலையம் எக்ஸாக்டாக ஒரு 3.25 கிலோமீட்டர் வருங்க. மெடிக்கல் காலேஜும் இங்கேருந்து 3.25 கிலோமீட்டர். புதிய பேருந்து நிலையம் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. 4 கிலோமீட்டர் வருங்க புதிய பேருந்து நிலையம். இது வந்து என்னென்னா ஒரு சென்டரான பிளேஸில் இருக்குது. ஓரளவு ரீசனபுளாக பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஒரு ஸ்பேசியஸான இடத்துல வந்து கட்டியிருக்கிறாங்க. வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் நிறையா இருக்குங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே பார்ப்போம். காம்பவுண்ட் வாலே ஓரளவு டிசைன் பண்ணியிருக்காருங்க, நல்லபடியாக பண்ணியிருக்கிறாங்க. பில்டர்ஸ் நம்ம ஏற்கனவே 2-3 வீடு வந்து வாங்கியிருக்கிறோம். நல்ல ஒரு குவாலிட்டியான பில்டருங்க அவர். கேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கனமான கேட்டாக போட்டிருப்பார். சின்ன சின்ன வேலைகள் மட்டும் தாங்க பெண்டிங்கில் இருக்குது. கார் பார்க்கிங் ஏரியா, செட் அவுட்டும் நல்லா ஒரு உட்காந்து ஒரு சோஃபா போட்டு உட்கார்ற அளவுக்கு நல்லா செட் அவுட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காருங்க. டீக்குட்டில் டோரு, வாட்டர் ஃப்ளோ அடிச்சிருக்கிறாருங்க. ஃபால் சீலிங் டிசைன் பண்ணியிருக்கிறாரு. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட்டோட ஒரு பெட்ரூம்ங்க. இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வித் ஷவர். அது இது ஒரு பெட்ரூம். அது ஒரு காமன் டாய்லெட் வெளியில் தனியாக கொடுத்துருக்காருங்க, இந்தியன் டாய்லெட் ஒன்று. கிச்சன், போர் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க உள்ளுக்குள்ளே. டோர் வித் சேஃப்டி கிரில் கேட்டோட கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு இந்தியன் டாய்லெட்டுங்க. வாஷிங் மிஷின்லாம் இங்கே யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா தாராளமாக புழக்கமான இடங்க. நிறைய பேர் கொல்லை புழக்கம் பெரிய புழக்கமாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இது அநேகமாக பிடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வீட்டை சுற்றி நல்லா ஃப்ரீயாக நடந்து வரலாங்க. ஒரு வெப்ப மரமும் இருக்குது.
நான் ஃபோன் அடிச்சுட்டு கூப்பிடவா?
நல்ல ஒரு அழகிய வீடுங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.